அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது நம்மளுடைய வட இந்திய பயணத்தை பற்றி தான். இந்த முறை பார்த்திங்கன்னா புஷ்கருக்கு இருபத்தி மூணாந்தேதி கிளம்பி கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் பயணம் பண்ணி மூணு சந்தைகள் கடந்து மூணாவது சந்தையில் தான் இந்த குதிரைகள் வந்து நம்ம எடுத்திருக்கோம். இதில் நடுவில் தெரியக்கூடிய சமன் பார்த்திங்கன்னா நாட்டு குதிரையில் சிறிய ரக குதிரை. இந்த குதிரை வந்து ஒருத்தர் புக் பண்ணியிருக்காங்க. இதோடைய ஓட்டத்துக்கே இந்த குதிரை வந்து எடுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு நல்லா துருசில் ஓடக்கூடிய குதிரை அந்த குதிரை இருக்குது. இந்த குதிரையோடைய ஓட்டத்தோடைய வீடியோ எண்டில் போட்டு விட்றேன், அதையும் பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சிவப்பில் சட்டை மார்வாரி. அது மட்டும் இல்லாமல் போனியில் சுத்த கருப்பில் ஒரு குட்டி எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கருப்பில் சட்டை ஒன்று எடுத்திருக்கோம் மார்வாரியில். இது எல்லாமே வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு மூணாவது நாள் பயணத்தில் இருக்கும். ரெண்டு நாட்கள் வந்து இது ரெண்டாவது நாள் இறக்கி போட்டிருக்க வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. குதிரைகள் வந்து இளப்பாடுறதுக்காக வரக்கூடிய வழியில் குதிரைகளை இது மாதிரி இறக்கி அதுங்களுக்கான தீனி கொடுத்து நல்லா மேய்ச்சி நல்லா தண்ணி வச்சு ஆரோக்கியமாக நம்ம எடுத்துகிட்டு வந்துகிட்ருக்கோம். இங்கே தமிழகத்தில் குதிரைகளுக்கு நல்ல வரவேற்பு இருக்கிற காரணத்தினால் நம்ம பார்த்திங்கன்னா இந்த முறை எடுத்திருக்கிறது எல்லாமே கொங்கு மண்டலத்துக்கு பேஸான குதிரைகளாக எடுத்திருக்கோம். குதிரையில் இருக்கக்கூடிய நிறப்பிழை இல்லாமல், வாரையில் பிறை இல்லாமல், கொல்லிக்கால் இல்லாமல் நூறு சதவீதம் தமிழ்நாடு பாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி குதிரைகள் கிடைக்கிறதே வந்து ரொம்ப அரிதாக இருக்குது. அதனால் ரொம்ப சிரமப்பட்டு இந்த முறை வந்து நான்கு குதிரைகள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். தொடர்ந்து நம்ம பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம எடுத்தக்கூடிய சமன் குதிரையுடைய ஓட்டத்தை தான் பார்த்துருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா இந்த சந்தையில் யாருமே வந்து அவங்களுக்கு கால் மிதி யூஸ் பண்ணுறதில்ல. எல்லா குதிரைகளுமே நல்லா ஓட்ட குதிரைகளாக வந்திருக்கு. இந்த சந்தையோடைய பெருமையை பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் குதிரையிலேருந்து, அதாவது போனி சைஸ் குதிரையிலேருந்து பெரிய சைஸ் குதிரை வரைக்கும் எல்லா குதிரையுமே நல்லா நடையில் ஓடக்கூடிய குதிரைகளாக வந்திருக்கு. அதாவது துருசு ரவால் சொல்லக்கூடிய ஓட்ட குதிரைகளாக வந்த சந்தை இந்த சந்தை. இந்த சந்தைக்கு வந்து நமக்கு கூட்டிகிட்டு போனவங்க ரொம்ப எல்லா சந்தைக்கும் போகக்கூடிய ஒரு நண்பர் தான் கூட்டிகிட்டு போனார். ஸோ இது வந்து ராஜஸ்தான்லேருந்து அடுத்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய சந்தையாக இருக்குது இந்த சந்தை. கிட்டத்தட்ட நம்ம தமிழகத்துலேருந்து நேராக புஷ்கர் ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர், அங்கேருந்து ஜெய்ப்பூர், ஜெய்ப்பூர் பக்கத்தில் இன்னொரு சந்தைக்கு அதுக்கு ஒரு ஐநூறு, திரும்ப ரிட்டன் ஐநூறு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் கிலோமீட்டர் அலைஞ்சு இந்த சந்தையை வந்து நம்ம அடைஞ்சோம். இங்கே எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளே ஒரு மூணு குதிரையை மிஸ் பண்ணிட்டோம். நல்ல நல்ல குதிரைகள் மிஸ் பண்ணிட்டோம். ஏன்னா அங்கேயே வந்து நல்ல விலை கொடுத்து வாங்கிட்டு போகிறாங்க. இது மாதிரி தரமான குதிரைகள் தொடர்ந்து நம்ம தமிழகம் எடுத்துகிட்டு வந்துட்ருக்கோம். இந்த மாதிரி தரமான குதிரைகள் வந்து தமிழகத்துலேருந்து அழிஞ்சிருச்சு. நம்ம முன்னோர்கள் காலத்தில் இந்த மாதிரி நல்ல தரமான குதிரைகளை வந்து பயன்படுத்திகிட்டு இருந்தோம். இப்போ தமிழகத்தில் ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் இந்த மாதிரியான குதிரைகள் இருக்குது. நம்மளுடைய வட இந்திய பயணத்துடைய நோக்கமே என்னென்னா இது மாதிரியான தரமான குதிரைகளை தமிழகத்துக்கு மீட்டு எடுத்துகிட்டு வரணும். நல்லா ஓட்டத்தில் இருக்கக்கூடிய குதிரைகள், அதாவது தொழில் சுத்தமாக தொழில் செய்யக்கூடிய குதிரைகள், மனமாக ஓடக்கூடிய குதிரைகள், நடையில் ஓடக்கூடிய குதிரைகள், இது மாதிரியான குதிரைகளை மீண்டும் நம்ம தமிழகத்தில் அதிகமாக கொண்டு வரணுங்கிற நோக்கத்தில் நம்ம வட இந்திய பயணம் மேற்கொண்டுட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரியான குதிரைகள் உங்களுக்கும் தேவைன்னா நம்ம தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம அரேஞ்ச் பண்ணி வாங்கி கொடுக்கலாம் இந்த மாதிரியான குதிரைகளை. தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.